இந்த உலகில் கடவுளை பற்றி பேசினவர்கள் பலர். ஆனால் கடவுளையே வாழ்ந்து காட்டியவர் ஒருவரே, பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர். மேற்கு வங்காளத்தின் கமார்புகூர் என்ற சிறிய கிராமத்தில் ஏழ்மை நிறைந்த குடும்பத்தில் பிறந்த ஒரு குழந்தை. அவனது பெயர் கதாதரன். சிறு வயதிலேயே அவனுக்கு ஒரு தனித்துவம் இருந்தது. ஒரு சிறு பூ, ஒரு பறவை அல்லது பக்தி பாடல் கேட்டாலே அவன் கண்களில் கண்ணீர் வழியும். அவன் மனம் தெய்வத்தில் லயித்துவிடும். காலம் செல்ல கதாதரன் டாக்ஷினேஸ்வர காளி கோவிலின் பூஜாரியாக ஆனார். ஆனால் அவருக்கு ஒரு கேள்வி மட்டுமே இருந்தது. காளித்தாயே, நீ உண்மையிலேயே இருக்கிறாயா? நான் உன்னை காண வேண்டுமே. இந்த கேள்வியே அவரை இரவும் பகலும் அழ வைத்தது. உண்ணாமல் உறங்காமல் கண்ணீர் மல்கி தாயை அழைத்தார். ஒரு நாள் அந்த தாகம் உச்சத்தை தொட்டபோது காளித்தாய் நேரடியாக அவருக்கு தரிசனம் தந்தார். அந்த நாளிலிருந்து ராமகிருஷ்ணர் இந்த உலக மனிதராக இல்லை, அவர் தெய்வ அனுபவத்தின் உருவமாக மாறினார். ஒரு விஷயம் ராமகிருஷ்ணரை உலகிற்கு வேறுபடுத்தியது. அவர் சொன்ன உண்மை: எல்லா மதங்களும் வெவ்வேறு பாதைகள், ஆனால் இலக்கு ஒன்றே, கடவுள். அதனால் அவர் இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவம் எல்லா மதங்களையும் நடைமுறையில் பின்பற்றி அதே தெய்வ அனுபவத்தை அடைந்தார். இதன் மூலம் அவர் உலகிற்குச் சொன்ன செய்தி, மதம் முக்கியமில்லை, மனத்தில் உண்மை, அன்பு இருந்தால் போதும். பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொன்ன மிகப்பெரிய பாடம், கடவுளை காண ஆசை இருந்தால் அந்த ஆசை மூச்சை போல இருக்க வேண்டும். மேலும் அவர் கூறினார், உலக வாழ்க்கையை வெறுக்காதே, கடமையை விட்டு ஓடாதே, மனதை மட்டும் கடவுளிடம் கொடு, அன்புடன் எல்லோரையும் அழைத்துக்கொள். அன்பே கடவுள் என்பதை அவர் வாழ்ந்து காட்டினார். இன்று நாமும் பகவுளை கோவில்களில் தேடுகிறோம். ஆனால் ராமகிருஷ்ணர் சொன்னார், சேவை செய்யும் மனிதனில் நானே கடவுளாக இருக்கிறேன். ஒரு பசியானவருக்கு உணவு கொடுத்தால், ஒரு துன்பத்தில் உள்ளவரை அணைத்தால், அதே உண்மையான பூஜை. பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் பாதையில் நடந்தால் வாழ்க்கையே ஒரு தியானமாக மாறும்.